அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கர்த்திக். வீட்டில் நிரந்தர லட்சுமி கடாட்சம் ஏற்பட, குபேரனுக்கு இணையான செல்வம் சேர, ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சமில்லாமல் இருக்க இந்த தாமரை எண்ணெய் திரவியத்தை வீட்டில் நீங்க விளக்கேற்றும் போது அந்த எண்ணெய் அல்லது நெய்யில் 3 முதல் 5 சொட்டுக்கள் சேருங்க. இந்த பாட்டில் நீங்க ஓபன் பண்ணும் போதே நல்ல தெய்வீகமான மனம் கிடைக்கும். இதை இன்னொரு விதமாகவும் நீங்க பயன்படுத்தலாம். 2 5 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. அதுல ஒரு நாணயத்தின் மீது இந்த எண்ணெயை 2 சொட்டு நீங்க விடணும். பிறகு இன்னொரு 5 ரூபாய் நாணயத்தை அதன் மீது வைத்து உரசி பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி, மணி பர்ஸ் அல்லது வேலட்ல போட்டு வச்சிருங்க. அசுர வேகத்தில் பணத்தை ஈர்க்கக்கூடிய தாந்திரிகம் இது. இது வியாபார நோக்கத்திற்காக செய்யறது கிடையாதுங்க. என்னுடைய சொந்த அனுபவத்துல சொல்றேன். நீண்ட நாட்களாக நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேங்க. நல்ல பலன்கள் நமக்கு தெரியும். குறிப்பாக கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை மற்றும் அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாம இருக்கிறவங்க கட்டாயமாக இதை பயன்படுத்தி பாருங்க. இந்த தெய்வீக பொருள் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியும் இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க.